Welcome to Temple Views. இன்னைக்கு கன்னியாகுமரியில் உள்ள திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தோட ஸ்ரீ திருப்பதி திருக்கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கன்னியாகுமரி போகிறவங்க மிஸ் பண்ணாமல் தரிசிக்க வேண்டிய ரொம்ப அழகான அமைதியான அற்புத திருக்கோயில் இது. ஐந்தரை ஏக்கர் பரப்பளவில் நல்ல பிரம்மாண்டமாக பீச்சை ஒட்டியே இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. எவ்வளோ பேர் வந்தாலும் பார்க் பண்ணுற மாதிரி பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் இங்கே இருக்குது. கோவிலுக்குள்ளே என்டர் ஆகும்போதே முதல்ல நாங்கள் கேட்ட சத்தம் மயிலை பார்த்தது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆசீர்வாதமாக இருந்தது.
श्यामतां
பிரம்மாண்டமான இந்த திருக்கோயிலில் உள்ள பெருமாளை பார்க்குறப்போ திருப்பதி பெருமாளை பார்க்குற மாதிரியே தத்ரூபமாக அமைஞ்சிருக்கு. திருப்பதி போக முடியலேன்னு நினைக்கிறவங்க இங்கே கண்டிப்பாக போகலாம். அதிக கூட்டம் இல்லாமல், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாமல், கடல் அலை சத்தத்தோட அமைதியாக ரொம்ப ரம்யமாக இருக்கும் இந்த திருக்கோயிலில். திருப்தியாக வழிபடலாம். இந்த கடல் திருப்பதி வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சென்ட் பண்ணுங்கள். கன்னியாகுமரி போகிறவங்க, கன்னியாகுமரி சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்க வழிபட உதவியாக இருக்கும். விஸ்தாரமான இந்த திருக்கோயிலோட மூலவர் வெங்கடாச்சலபதி, உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள், தாயார் பத்மாவதி. இங்கே ஆண்டாளுக்கும் கருடாழ்வார்க்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்குது. இந்த திருக்கோயிலில் பிரம்மோற்சவம், ரத உற்சவம், தீர்த்தவாரி, ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் மிக சிறப்பாக நடைபெறும்னு சொன்னாங்க. மூலவர் பன்னிரெண்டு அடி உயர வெங்கடாஜலபதியை அமைந்து அருள்பாலிக்கிறார். மூன்றரை அடியில் பத்மாவதி தாயாரும் ஆண்டாளும், மூன்று அடியில் கருடாழ்வாரும் அமைந்து அருள்பாலிக்கிறாங்க. கோவிலிருந்து விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் ஸ்டாச்சுவும் பார்க்கறதுக்கு வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். மன நிறைவாக வழிபட்டுட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அழகான அற்புதமான திருக்கோயில் இது. பெரியவங்க, வயசானவங்க, ஸ்டெப்ஸ் ஏற முடியாதவங்களுக்காக இந்த கோவிலில் லிஃப்ட் ஃபெசிலிட்டியும் இருக்குது. நீட் அண்ட் க்ளீனாக பாத்ரூம்ஸும் பக்தர்களுக்காக அவைலபிளாக இருக்குது.
நல்லா திருப்தியாக சுவாமி கும்பிட்டுட்டு மனநிறைவான தரிசனத்தோட புறப்பட்டோம். மேலும் இது போல் அற்புத திருக்கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.